இதை தினம் செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை மாறும். அது இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் வளர்ச்சி கொடுக்கறதுக்கான ஒரு யந்திரம். ஸ்ரீ சக்கரத்துக்கு அபிஷேகம் பண்ணலன்னா பலன் கிடையாது. என் வீட்டில் ஏற்கனவே இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆறு நான் லலிதாதாசனம் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன்னா ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது வந்து பேர்லேயே இருக்குது, ஸ்ரீ சக்கரம். அதாவது இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் வளர்ச்சி கொடுக்கறதுக்கான ஒரு யந்திரம். இந்த வளர்ச்சி கொடுக்கறதுக்கான யந்திரம் வந்து மிக சுலபமா அப்படின்னு கேட்டோம்னாக்க, என் வீட்டில் ஏற்கனவே இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆறு நான் லலிதாதாசனம் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன்னா ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வந்து கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். ஸ்ரீ சக்கரத்துக்கு அபிஷேகம் பண்ணலன்னா பலன் கிடையாது. மஞ்சள் தேன் பால் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். அப்புறம் எதுவுமே முடியலனாலும் ஓம் ஸ்ரீ மாத்ரே நம, ஓம் ஸ்ரீ மகாராணியே நம, ஓம் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரியை நம, இந்த 3 நாமாவளியை கண்டிப்பாக பாராயணம் செய்யுங்கள். ஸ்ரீ சக்கரம் வந்து ஒரு நல்ல இனிஷியேஷனாக இருக்கும். இதை தினம் செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை மாறும். தினம் முடியலன்னா அட்லீஸ்ட் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த 3 நாள் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் ஒரு மாற்றம் இருக்கும்.